கர்ணன் வந்து கொடைவள்ளல்னு சொல்லிக்கிறாங்க. அவர்கிட்ட போய் கேட்கறவங்களுக்கு மட்டும்தான் அவரு கொடுத்து உதவுனாரு. இவர் கேட்காதவங்களுக்கு சேர்த்தி தான் செஞ்சிருக்காருங்க.
சீலை எடுக்கிறாங்க, செருப்பு எடுக்கிறாங்க, எல்லாருமே எடுக்கிறாங்க, எல்லாம் நல்லதாக பார்த்து எடுக்கிறாங்க. ஆனால் அரசியலை தேர்ந்தெடுக்கிறது மட்டமாக எடுக்கிறாங்க.
ஒரு 60 வயசு 70 வயசு வாக்காளர்கள்லாம் அந்த வேட்பாளர் பேர் தெரியாத அந்த கட்சியோட சின்னங்களுக்கு மட்டும்தான் ஓட்டு போட ஆசைப்படுறாங்க.
ஏரியாவில் பூரா 500 ரூவா கட்டா விளையாடுது. தேர்தல் ஆணையம் வியாபாரிகிட்ட பிடிக்கிறாங்க, தேர்தலை அதிகாரி அங்கே பிடிக்கிறாங்க, இங்கே பிடிக்கிறாங்க. ஆனால் அரசியல்வாதிகிட்ட யாரும் பிடிக்கிறதில்ல. சந்து பந்தெல்லாம் நோட்டு விளையாடுது.
சென்னையில வந்து ஓட்டு சதவீதம் குறைஞ்சதுக்கு காரணமே இந்த புயல் வெள்ளத்துல வந்து மக்களை வந்து சரிவர எந்த அமைச்சர்களோ கவுன்சிலர்களோ மாவட்ட செயலாளர்களோ கிளை செயலாளர்களோ யாருமே வந்து கவனிக்காதனால மக்களுக்கு அதிருப்தி ஆயிடுச்சு.
பூரா தண்ணிக்கும் காசுக்கும் சாராயத்துக்கும் இப்படி கொண்டாந்து அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அவர் எங்கே போய் வளரும்? இன்னும் வந்து புரிதலே இல்லை. அந்த தேர்தல் அப்போ தான் அந்த கரவேட்டி கட்டுறாங்க.
வேட்பாளரே யாருன்னு தெரியல, ஆனா அந்த கட்சி சின்னத்தை பார்த்து இந்த கட்சி சின்னத்துக்கு மட்டும்தான் நான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. மனிதர்கள் வந்து தன்னோட சுயநலத்துக்கு எல்லாமே செஞ்சிட்டு இருக்கிறப்போ இயற்கை நம்மளை சுத்தி பார்த்துக்கிட்டே இருக்கு. அப்ப அந்த இயற்கையோட சீற்றத்தை நம்மளால தாங்கவே முடியாது.
படித்த இளைஞர்களை வந்து தீர்மானிக்கிறது படிக்காதவன். மந்திரி படிக்கல அவனுக்கெல்லாம் யார் மந்திரி எல்லாத்துக்கும் எலெக்ஷன் வச்சு பார்த்தாலும் எந்த தேர்வு எழுதினாலும் யாரும் ஜெயிக்க மாட்டாங்க.
இப்போ வந்து இளைஞர்களுக்கு வந்து எல்லாமே புரிதல் இருக்குதுங்க. அவங்களுக்கு யார் வந்தா தமிழ்நாடு நல்லா இருக்கும், மக்கள் நல்லா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இளைஞர்கள் புரிதல் இருக்குதுங்க. அந்த கவர்மெண்ட் ஓட்டு போட்டு நம்மளுக்கு எதுவுமே செய்யல, அப்ப நாம இவங்களுக்கு திருப்பி ஓட்டு போட்டாலும் நம்மளுக்கு எதுவும் செய்ய போறது இல்ல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. நாலு பேர்த்துக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்கள தேர்ந்தெடுங்க. குடும்ப அரசியல் மத்த அரசியல் எல்லாம் நான் பேச வரல.
அப்துல் கலாம் அதே என்ன சொல்லிக்கிறாரு, அரசியல்வாதிகிட்ட போய் பேசலையே அப்துல் கலாம், படித்த இளைஞர்கிட்ட தானே போய் பள்ளிக்கூடத்தில் தானே பேசிக்கிறாரு. சரியான அரசியலில் இருந்தால் அவரும் வந்து பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடமாக போய் அவரும் அப்துல் கலாம் பேசிக்கிறாரு.
அனைத்து ஊடகங்களும் வந்து அவர் மேல பழி சொல்லிட்டு இருந்து அத ஒரு பொய்ய திரும்பி திரும்பி சொல்றப்ப அது உண்மையா அப்படிங்கிற யோசிக்கிற அளவுக்கு மக்களை கொண்டு போய் நிறுத்திருச்சு. கட்சியோட வேட்பாளர் எப்படிப்பட்டவரு, அவரு எந்த அளவுக்கு மக்களை நேசிக்கிறாரு, அந்த தொகுதியை நேசிக்கிறாரு, அந்த தொகுதி மக்களுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறாரு, அதை வந்து பரப்புரையா மேற்கொள்ளணும். இங்க சென்னை வாழ் மக்கள் வந்து ரொம்ப சிரமத்துக்கு ஆளானாங்க. அப்ப நாங்க அந்த டிவியில எல்லா நிகழ்ச்சியும் பார்த்துட்டு இந்த வடிகால் வந்து சரியில்லாதனாலதான் அமைச்சர்களும் யாரும் உள்ள வந்து பாக்கலீங்க. அப்ப மக்கள் வந்து அந்த அதிருப்தியில தான் இருக்காங்க, ஓட்டு போட வரல.
இப்போ இவர் வந்து கேப்டன் பையனை கொண்டாந்துருக்குறாங்க. ஆனால் ஜெயிச்சிருவார், 100% ஜெயிச்சிருவார். அவரோட செல்வாக்குலேயே ஜெயிச்சிருவார், பயங்கர செல்வாக்குலேயே ஜெயிச்சிருவார். ஆனால் வரக்கூடிய காலத்தில் செஞ்சால் தான் அவரும் வருவார், இல்லாட்டி அவரும் வரமாட்டார்.
ஆனா நாங்க வாழ்ற காலத்திலேயே ஒரு கர்ணன் பார்த்திருக்கிறோம் அப்படின்னா அது vijayakanth சார் தான். இனிமேல் பிறக்கக்கூடிய குழந்தைகளும் சரி, vijayakanth சார்னா ஒரு மரியாதை, ஒரு கௌரவம், நல்ல மனுஷன் அப்படிங்கிற அந்தஸ்தை அவர் வாங்கிட்டாரு. vijayakanth சாரோட குரல் வந்து அவர் மகனோட குரல் ஒலிக்கும். அது வந்து நம்ம அவரே வந்து பேசுற மாதிரி நமக்கு ஒரு உணர்வு ஏற்படுங்க. vijayakanth சாரோட எண்ணங்களும் அப்துல் கலாமோட எண்ணங்களும் ஒரே மாதிரிதான் இருந்திருக்கு. அவர் வந்து ஆராய்ச்சியாளரா போயிட்டாரு, இவர் வந்து நடிகரா இருந்தாருங்க. திருப்பி அவர் வந்து ஏதோ ஒரு பூமியில ஏதோ ஒரு அவதாரம் எடுத்து வரணும்னு ஆசைப்படுறோம். கேப்டனை பாக்குறதுக்காக வந்தோம். அவரோட சமாதியை பார்த்துட்டு போலான்ட்டு. இப்ப நாங்க கேப்டன் இல்லாதது எங்களுக்கு பெரிய வருத்தம் தாங்க. அவரோட பிலிம் எல்லாமே பார்ப்போம். இந்த சித்திரை திருநாள்ல இவரோட நினைவிடத்துக்கு வர்றப்ப எங்களுக்கு மதுரை கள்ளழகர் தான் ஞாபகம் வருது. பண்டைய காலத்துல வந்து கர்ணன் வந்து கொடைவள்ளல்னு சொல்லிக்கிறாங்க. அவர்கிட்ட போய் கேட்கறவங்களுக்கு மட்டும்தான் அவரு கொடுத்து உதவுனாரு. இவர் கேட்காதவங்களுக்கு சேர்த்தி தான் செஞ்சிருக்காருங்க. இவர் இன்னும் கொஞ்ச நாள் வாழ்ந்திருக்கலாம். அப்படி வாழ்ந்திருந்தா இன்னும் மக்களுக்கு நல்லது செஞ்சிருப்பாரு. ஆனா நம்ம அவரை இழந்து இப்போ மனசு சங்கடமா இருக்கு. ஒரு தெய்வம் வந்து மனிதனா வாழ்ந்துட்டு போயிருக்கு அப்படி நினைக்கிறப்போ இன்னும் கொஞ்ச நாள் அவர் வாழ்ந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். திருப்பி அவர் வந்து ஏதோ ஒரு பூமியில ஏதோ ஒரு அவதாரம் எடுத்து வரணும்னு ஆசைப்படுறோம். நாடாளுமன்றத்துக்கு போவாருங்க. அவங்க அப்பா கண்ட கனவை இவர் நிறைவேற்றுவாரு. அவரோட குரல் அங்க ஒலிக்கும். vijayakanth சாரோட குரல் வந்து அவர் மகனோட குரல் ஒலிக்கும். அது வந்து நம்ம அவரே வந்து பேசுற மாதிரி நமக்கு ஒரு உணர்வு ஏற்படுங்க. அப்ப வந்து தமிழ்நாட்டுக்கு என்ன நியாயமா கிடைக்க வேண்டியது கண்டிப்பா கிடைக்கும். அப்ப அவரு அந்த குரல் ஒலிக்கிறப்ப வந்து நமக்கு vijayakanth சாரே நம்மளோட இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் ஆகுது. அவர் இல்லைன்னு வருத்தப்படுற எல்லா நெஞ்சங்களுக்கும் அவரோட மகனோட குரல் நம்மளுக்கு ஆறுதல் அடையும். அவரோட வெற்றி நிச்சயமான உறுதியான ஒரு வெற்றி. அதனால கேப்டன் சாரோட புகழ் என்னைக்குமே ஓங்கி ஒலிக்கும். தமிழ்நாடு உலகம் உள்ள வரைக்கும் அவரோட குரல் ஒலிக்குங்க. பிரேமலதா மேடம் எப்படி vijayakanth சாரை வந்து நல்லா கவனிச்சுக்கிட்டாங்களோ அவங்களோட தைரியம் வந்து அப்படியே vijayakanth சாரோட தைரியம் பிரேமலதா மேடம்கிட்ட இருக்குங்க. பிரேமலதா மேடமோட தைரியமும் vijayakanth சாரோட ஒரு போல்டு அந்த தைரியம் வந்து அவரோட மகன்கிட்ட இருக்குது. அப்படி பாக்குறப்ப ரெண்டு பேர்த்தோட அந்த உறுதியான மனசு அந்த மாதிரி தமிழ்நாட்டோட மக்கள் எவ்வளவு சிரமப்பட்டுட்டு இருக்கிறாங்க, அதுக்கு என்ன விடை தேடுறது அப்படின்னு எல்லாம் அவருக்கு தெரியுதுங்க. vijayakanth சார் என்ன நினைச்சாரோ தமிழக மக்களுக்கு செய்யணும்னு நினைச்சாரோ அதை வந்து பிரேமலதா மேடம் செய்வாங்க. அவங்களுக்கு உறுதுணையா அவங்க மகனுக்கு உறுதுணையா அவங்க இருப்பாங்க. அந்த எல்லாம் வல்ல இறைவனா இருக்கிற அந்த vijayakanth சார் வந்துங்க அந்த மகனோட நின்று நம்ம தமிழ்நாடு மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதை அவர் மூலமா அவர் நிறைவேற்றுவாருங்க.
இந்த தேர்தலில் வந்து மக்கள் பெரும்பாலான மக்கள் வந்து ஓட்டு போட வந்து ஆர்வம் காட்டலன்னு சொல்லிட்டு ஒரு கருத்து இருக்கு.
ம்
அது கரெக்டாக மக்கள் ஓட்டு போடுறாங்களா, இல்லை இந்த தேர்தலில் வந்து மக்கள் சரியா ஓட்டு போறீங்களா?
ம்
இந்த மாதிரி
இது முழுசா வந்து மக்கள் ஓட்டு போட முடியல. யாரும் அதிகமா வெயில ஒரு காரணமா இருக்குங்க. வெயில் அதிகமான காரணம். ரெண்டாவது வந்து இங்க இருக்கிற தேர்தல் ஆணையம் உண்மையா நடந்துக்குச்சு அப்படின்னு சொல்றது வந்து ஒரு 50% தான் நம்ப முடியுதுங்க. இது தேர்தல் நியாயமா நடக்கல. என்ன எதை வச்சு சொல்றீங்கன்னா, பெரும்பாலான மக்களோட இந்த தேர்தல் வாக்குப்பதிவுல இருந்த அந்த குளறுபடி, ரெண்டாவது வந்து நிறைய பேரோட பேர் நீக்கப்பட்டிருக்குதுங்க.
ஏதாச்சும் சொல்றீங்க தேர்தல்
அது இளம் வாக்காளர்கள் முதல் தலைமுறை போடுறவங்க இளம் வாக்காளர்கள் பேரே விடுபட்டு இருக்குது. நாங்க வந்து எங்களோட இடம் வந்து ஈரோடு மாவட்டம் தானுங்க, ஈரோடு தொகுதி தான். நாங்க பெங்களூர்ல இருக்கிறோம். ஆனா இந்த ஓட்டு போடுறதுக்காக நாங்க ஈரோடு பகுதிக்கு வந்திருக்கிறோங்க. எங்களோட பசங்க எல்லாமே ஓட்டு போட பதிவு நடக்கிற இடத்துக்கு போனா அங்க நிறைய வாக்காளர்கள் பேரு நீக்கப்பட்டிருக்குது. நிறைய பேர் வயசானவங்களும் வந்து போட முடியல, வெயில் ஒரு காரணம். ரெண்டாவது வந்து இங்க தேர்தல் ஆணையம் சரியா நடவடிக்கை, பணம் பட்டுவாடா பண்ணதெல்லாம் பிடிக்கலிங்க, எதுவும் பண்ணல. ஆனா தேர்தல் ஆணையம் வந்து சரியா அவங்களோட ரூல்ஸை ஃபாலோ பண்ணலன்னு நினைக்கிறேங்க.
மக்கள் இப்பவும் வந்து தேர்தலுக்கு காசு வாங்கி தான் ஓட்டு போடுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? இந்த மாதிரி இருக்காங்களா?
காசு வாங்குற அளவுக்கு இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து மக்களை ஏழ்மையான நிலைமையில வச்சிருக்குதுங்க. அவங்க அவங்க பொருளாதாரம் வந்து ரொம்ப ஒஸ்டா இருக்கு. பொருளாதாரம் ரொம்ப ஒஸ்டா இருக்கிறதுனால அவங்க அந்த பணத்தை வாங்கி தான் ஆகணுங்கிற நிலைமையில இந்த கட்சிகள் வச்சிருந்ததுனால அவங்களும் வாங்குற நிலைமையில இருக்கிறாங்க. இவங்களும் கொடுத்தாதான் ஓட்டு போடுவாங்கிற மனநிலைமையில இவங்க இருக்காங்க. அப்படிங்கும்போது ரெண்டு பேர் சைடுமே வீக்கா இருக்கு.
இல்ல, இந்த இப்ப இருக்கிற காலகட்டத்திலையும் மக்கள் வந்து காசு வாங்கி ஓட்டு போடுறாங்களா?
ஓட்டு போடுறாங்க,
நம்பிக்கையில மக்கள் இருக்காங்க.
இருக்காங்க. ஒரு சில இந்த சென்னை சைடெல்லாம் அந்த மாதிரி தெரியலைங்க. நான் இப்ப இவங்களை கேள்விப்பட்டதுல இருந்து இந்த ஊருக்கு வந்து இவங்களை பார்த்த வரைக்கும் இவங்க யாரும் ஓட்டு காசு வாங்கல. இந்த பகுதியில யாரும் கொடுக்குற மாதிரி தெரியலைங்க. ஆனா அந்த அந்த சைடெல்லாம் கொடுத்துருக்காங்க,
மற்ற இடம் கொடுத்துட்டு
கொடுத்துருக்காங்க, வாங்கியிருக்கிறாங்க. இது வந்து இந்த பணம் கொடுக்கறது வாங்குறதெல்லாங்க இப்ப கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு வந்து ஒரு நாள் லீவ் கொடுத்து சம்பளத்தோட லீவ் கொடுக்குறாங்க. ஆனா பொதுமக்களுக்கு அந்த மாதிரி யாரும் சம்பளம் கொடுக்கறது இல்ல. இவங்க கொடுக்குறாங்க, அவங்க வாங்குறாங்க. கொடுக்குறவங்க இருக்க வரைக்கும் வாங்குறவங்க இருந்துகிட்டு தாங்க சார் இருப்பாங்க.
தேர்தலை வந்து புரிதல் கம்மியாக இருக்குது மக்கள்கிட்ட. நம்மளை சீலை எடுக்கிறாங்க, செருப்பு எடுக்கிறாங்க, எல்லாருமே எடுக்கிறாங்க, எல்லாம் நல்லதாக பார்த்து எடுக்கிறாங்க. ஆனால் அரசியலை தேர்ந்தெடுக்கிறது மட்டமாக எடுக்கிறாங்க. ஏன் தான் இந்த மனநிலைமையை வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது வரக்கூடிய இளைஞர் காலத்தில் தான் இது திருந்தும். ஒவ்வொரு அரசியலுக்கும் தப்பான அரசியலாக தான் இருக்குது. மக்களுக்கான அரசியல் எதுவும் இல்லை. மக்களுக்கான அரசியல் வளரக்கூடிய அளவுக்கு வரக்கூடிய இளைஞரை தான் நிர்ணயம் செய்யணும். சப்போஸ் அந்த இடத்த வந்து பூர்த்தி செய்ய கேப்டன் மகன் வந்து பூர்த்தி செஞ்சால் நல்லா இருக்கும். ஆனால் அரசியல் சரியான அரசியல் இல்லை, அதுதான் காரணம். அடுத்த அரசியல் ஒன்று இருக்குது, நல்லா இருக்குது, இதுவும் வந்து வளரணும், அதுவும் வளரணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
மக்கள் வந்து அவங்களுக்கு வந்து அரசியல்வாதிகள் ஒரு நம்பிக்கையே போயிடுச்சு. அதனால வந்து ஓட்டு
நம்பிக்கை இல்லை, பணப்பலம் தான் அந்த தலை விரிச்சு ஆடுது. எங்கள் ஏரியாவில் பூரா 500 ரூவா கட்டா விளையாடுது. தேர்தல் ஆணையம் வியாபாரிகிட்ட பிடிக்கிறாங்க, தேர்தல் அதிகாரி அங்கே பிடிக்கிறாங்க, இங்கே பிடிக்கிறாங்க. ஆனால் அரசியல்வாதிகிட்ட யாரும் பிடிக்கிறதில்ல. சந்து பந்தெல்லாம் நோட்டு விளையாடுது. எங்கள் ஏரியாலெல்லாம் ஃபுல்லாக விளையாடுது. கேட்டால் உடனே தர்றான். இத்தனை பணம் வந்து அவங்க அப்பன் வீட்டு சொத்து இல்லை, எல்லாம் மக்கள் பணம் தான். இவ்வளோ பணம் ஒவ்வொரு வீட்லேயும் இவ்வளோ பதுக்கல் இருக்கும்போது, ஒரு தேர்தலுக்கே இத்தனை பணம் இருக்கும்போது, ஒவ்வொரு தொகுதிக்கும் பாராளுமன்றத்தில் ஏகப்பட்ட நிதி வருஷம் இவ்வளோ இத்தனை கோடி ரூபா தராங்க. அந்த தொகுதிக்கு போய் சேர்றதில்ல. அதாவது அவங்க குடும்ப அரசியல் இந்த மாதிரி அந்தந்த மந்திரி வளர்ச்சி அவன் வாரிசை கொண்டுகிட்டு வராங்க. வந்தாலும் வந்து மக்களுக்கு யார் நல்லது செஞ்சாங்களோ, இறங்கி வேலை செஞ்சாங்களோ அவங்க ஜெயிப்பாங்க. வரக்கூடிய காலத்தில் அந்த அரசியல் வந்தால் நல்லாயிருக்கும். இன்னும் காலம் வந்து அரசியலில் மாறல, எல்லாம் சாயம் பூசின அரசியலாக தான் இருக்குது. என்ன பண்ண முடியும்?
சென்னையில பாத்தீங்கன்னா வழக்கம் போல ஓட்டு சதவீதம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கு.
ம்
60% தான் இருக்கு. மற்ற டிஸ்ட்ரிக்ட் கம்பேர் பண்ற அளவை விட இங்க கம்மியாக தான் இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் சொல்லப்படுறது என்னன்னா, மக்களுக்கு வந்து அதிருப்தியா இருக்கு.
ம்
தமிழ்நாடு சரி, சரி, அதிருப்தியா இருக்கு. அதனால யாரும் வந்து அழைக்கப்படுறதில்ல.
தலைப்புச் செய்தியில்
ஏன் ஓட்டு போடுறது வந்து ஒரு ஓட்டு போடாம இருக்கான்னு சொல்றாங்க. அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
ம். அந்த கருத்து வந்துங்க, நாங்க சென்னையில் வந்து ஒரு புயல் தாக்குச்சு பாத்தீங்களா, புயல் வந்தது பாருங்க. அப்ப வந்து இந்த கவர்மெண்ட் ஆகட்டுங்க, ஏற்கனவே இருந்த கவர்மெண்ட் ஆகட்டும், எந்த ஒரு ஸ்டெப் எடுக்கல. மழைநீர் வடிகால் வாரியம் வந்து சரி முறைப்படி அந்த வடிகால் வந்து சரி பண்ணல. ஆனா மக்கள் வந்து என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க, இவங்க இந்த மாநிலத்துக்காரங்க முதலமைச்சர் சொன்னது வந்து நாங்க எல்லாம் பண்ணிட்டோம், ஒரு சொட்டு தண்ணி கூட நிக்காதுன்னு சொன்னாரு. ஆனா இங்க சென்னை வாழ் மக்கள் வந்து ரொம்ப சிரமத்துக்கு ஆளானாங்க. அப்ப நாங்க அந்த டிவியில எல்லா நிகழ்ச்சியும் பார்த்துட்டு இந்த வடிகால் வந்து சரியில்லாதனாலதான் அமைச்சர்களும் யாரும் உள்ள வந்து பாக்கலீங்க. அப்ப மக்கள் வந்து அந்த அதிருப்தியில தான் இருக்காங்க, ஓட்டு போட வரல. இங்க ஓட்டு சதவீதம் தமிழ்நாடு ஃபுல்லா ஓட்டு சதவீதம் நல்லா இருந்தாலும் சென்னையில வந்து ஓட்டு சதவீதம் குறைஞ்சதுக்கு காரணமே இந்த புயல் வெள்ளத்துல வந்து மக்களை வந்து சரிவர எந்த அமைச்சர்களோ கவுன்சிலர்களோ மாவட்ட செயலாளர்களோ கிளை செயலாளர்களோ யாருமே வந்து கவனிக்காதனால மக்களுக்கு அதிருப்தி ஆயிடுச்சு. ஏன்னா இவங்க நாங்க வருவோம் நாங்க செய்வோம்னு இவங்க சொன்னாங்க. ஸ்டாலின் வந்து நாங்க வந்துட்டோம், நாங்க மக்களுக்கு தேவையானதை செய்யறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இது வரைக்கும் எதுவுமே அவங்க செஞ்ச மாதிரி தெரியல. அப்படி செஞ்சிருந்தா இத்தனை மக்கள் வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்க மாட்டாங்க. ஏன்னா 3 நாள் 4 நாள் ஒரு வாரம் கூட தண்ணி வரியாத ஏரியால இருந்திருக்குதுங்க. அப்போ உணவுக்கு ரொம்ப கஷ்டம், கர்ப்பிணி பெண்கள் கஷ்டப்பட்டாங்க, வயோதிகர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, ஸ்கூலுக்கு போறவங்க அவங்களோட புக்ஸு, டிசி, மத்த உடைமைகள் எல்லாமே வந்து தண்ணியில அடிச்சுட்டு போயிருச்சு. நல்ல உணவு இல்ல. அப்ப வெளியில வந்து வெளி மாவட்டத்துல இருந்து வந்து செய்யறவங்க எல்லாம் கூட செஞ்சாங்க. ஆனா இங்க இருக்கிறவங்க யாரும் பொதுமக்களை கண்டுக்கவே இல்லை. அப்ப அந்த அதிருப்தி வந்து இன்னும் வந்து இன்னொரு 10 வருஷத்துக்காவது இந்த அதிருப்தி மக்கள் நடுவுல நிலவும். இனி வர்ற ஆட்சியாளர்களாவது அதை கவனத்துல வச்சு மக்களுக்கு இறங்கி பணியாற்றினா மட்டும்தாங்க அதுல இருந்து நாங்க, ஏன்னா எங்க சொந்தக்கார பொண்ணு டெலிவரி முடிஞ்சு வீட்டுக்கு போக முடியல.
ரொம்ப சிரமப்பட்டாங்க. அப்ப இவங்கெல்லாம் வந்து முதல்ல இவங்க சொன்னதுக்கு காரணம் வந்து நாங்க 100க்கு 100% செஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னங்காட்டி மக்களும் தைரியமா சரி நமக்கு மழை வந்தாலும் அவ்வளவு பாதிப்பு வராது அப்படின்னு நினைச்சிட்டு அவங்கவுங்க அவங்க வீட்லயே இருந்துகிட்டாங்க. ஆனா பாதிப்பு வந்து பெரிய லெவல்ல வர்றப்பதான் இந்த கவர்மெண்ட் நம்மளுக்கு எதுவுமே செய்யல, இந்த கவர்மெண்ட் ஓட்டு போட்டு நம்மளுக்கு எதுவுமே செய்யல, அப்ப நாம இவங்களுக்கு திருப்பி ஓட்டு போட்டாலும் நம்மளுக்கு எதுவும் செய்ய போறது இல்ல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இப்ப புதிய வரவா கேப்டனோட மகன் வந்து இந்த எலெக்ஷன்ல நின்னு அவரு ஜெயிச்சிருவாரு, அவரு செய்ய நினைச்சது எல்லாம் கேப்டனோட மகன் செய்வாரு அப்படின்னு நினைக்கிறதுனாலதான் அவருக்கு பெரும்பாலான வரவேற்பு அந்த மாவட்டத்துல கிடைச்சிருக்குதுங்க. அவரோட வெற்றி 100க்கு 100 நிச்சயம்.
அவர் வந்து சொல்ல போனா எல்லாத்துக்கும் புதுசுதான்.
ம் ம்
முதல் தேர்தல் வந்து முதல் தேர்தலிலேயே அவருக்கு மேல இவ்வளவு பெரிய நம்பிக்கை வைக்கிறதுக்கு காரணம்.
காரணம் அவர் கேப்டன் மகங்கிறத விடங்க அவருக்கும் அந்த உள்ளம் இருந்திருக்குதுங்க. மக்களுக்கு செய்யணும் அப்படின்னா அந்த உள்ளம், அந்த மனசு, மக்களுக்கு ஏதாவது செய்யணும். ஏன்னா அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டாரு தேர்தல்ல, ஒவ்வொரு இடத்துக்கும் போய் அவர் பேசுறப்பமும் அவருக்கு வர்ற அந்த விமர்சனங்கள் எவ்வளவு கடுமையான விமர்சனம் வந்தது. அது முன்ன காலத்துல அந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து பார்த்து அவர் அது அவர் மாதிரியே அவர் கூடவே வளர்ந்துருக்கிறாரு. அப்படி இருக்கப்ப அந்த கேப்டன் வந்து உடம்பு முடியாதப்ப கூட பசங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்ததா தான் நாங்க நினைக்கிறோங்க. அவர் உடம்பு முடியாத மக்களை வந்து சந்திக்க முடியாத நிலைமையில் இருந்தப்பவும் தமிழ்நாடு மக்களுக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைச்சாரு பாருங்க. அந்த எண்ணம் வந்து அவர் கூடவே இருந்த அந்த பையனுக்கு அது வந்திருக்கு. ரெண்டாவது, பிரேமலதா மேடம் வந்து கணவனை காப்பாற்ற முடியல, நம்ம மகனையாவது இந்த தமிழ்நாட்டுல மக்களுக்காக நம்ம அரசியல்ல கொண்டு வரணும், மக்களுக்கு ஏதாவது அர்ப்பண செய்யணும் அப்படின்னு நினைச்சதுனாலதாங்க அவர் வந்து ஃபர்ஸ்ட் தேர்தல்லயே வெற்றி பெற நல்ல வாய்ப்புகள் அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல கரெக்டான தருணத்துல வந்துட்டாங்க. அப்பாவோட இறப்பு அவர் தாங்க முடியாத இறப்பா இருந்தாலும் ஆனா மக்களுக்காக பணி செய்யணும்னு சொல்லிட்டு எல்லா இந்த வெயில் காலத்துலயும் எல்லா பக்கம் போய் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாரு. அந்த பிரச்சாரத்தின் எதிரொலி எப்படி இருக்குன்னு ஜூன் 4ஆம் தேதி பார்த்தா தெரியும்.
ஆனா மக்கள் ரொம்ப அதிருப்தியா இருக்காங்களா? ஓட்டு போட வரலையா?
மக்கள் புரிதல் இல்லை. யாரு அதான் ஒரு பொருள் வாங்கும்போது நல்ல பொருள் வாங்குறாங்க. அரசியல் நல்ல பொருளாக எடுத்து தேர்ந்தெடுத்தா தானே அரசியல் வளரும். பூரா தண்ணிக்கும் காசுக்கும் சாராயத்துக்கும் இப்படி கொண்டாந்து அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அவர் எங்கே போய் வளரும்? இன்னும் வந்து புரிதலே இல்லை. அந்த தேர்தல் அப்போ தான் அந்த கரவேட்டி கட்டுறாங்க. எப்பயுமே கரவேட்டி கட்டுறவன் தான் அரசியல்வாதி. அந்த தேர்தல் அப்போ அரசியல்வாதிக்கிட்டு இந்த அரசியல்னு பண்ணிட்டு அது ஆனால் அவனுக்கும் அந்த நன்மை கிடைக்க போகிறதில்ல. அந்த அரசியல்வாதிக்கும் நன்மை கிடைக்க போகிறதில்ல. அந்த டைமில் அந்த செலவு பண்ணிட்டு மறுக்கா வாழ்க்கை பூரா 5 வருஷம் அவன் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறான். உழைச்சிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறான். அவனுக்கு எந்த பலனும் இல்லை. படித்த இளைஞர்கள் வரணும். படித்த இளைஞர்கள் வந்தால் தான் நல்லா இருக்கும். பூரா படித்த இளைஞர்களை வந்து தீர்மானிக்கிறது படிக்காதவன். மந்திரி படிக்கல அவனுக்கெல்லாம் யார் மந்திரி எல்லாத்துக்கும் எலெக்ஷன் வச்சு பார்த்தாலும் எந்த தேர்வு எழுதினாலும் யாரும் ஜெயிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி அரசியல் புரிதல் உள்ள நல்லா படித்த இளைஞர்கள் வரணும்.
நீங்க சொல்ற மாதிரி இளைஞர்கள் வந்து இப்போ முன்னெடுத்து அரசியலுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு மக்கள் நல்லா
ஆ
வரவேற்பு கொடுப்பாங்க.
வரவேற்பு இருக்குது. ரெண்டாவது வந்து இன்னொரு 5 வருஷத்துக்கு இப்படி தான் இருக்கும். அந்த பழைய ஆளுகெல்லாம் போனால் புது ஆளுங்க படித்த இளைஞர்கள் வரணும். படிப்பறிவு இதாக இருக்குது. அரசியல் தேர்ந்தெடுக்கிறது தப்பாக தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒரு நல்ல பொருள் வாங்குறவங்க நல்ல அரசியல் தேர்ந்தெடுத்தா நல்லதாக இருக்கும்.
உங்களோட கருத்துப்படி இளைஞர்கள் வந்து அரசியலுக்கு வந்தா நல்லா ஒரு மாற்றம் கிடைக்கும்.
ஆமாம், அப்துல் கலாமே அதே என்ன சொல்லிக்கிறாரு. அரசியல்வாதிகிட்ட போய் பேசலையே அப்துல் கலாம். படித்த இளைஞர்கிட்ட தானே போய் பள்ளிக்கூடத்தில் தானே பேசிக்கிறாரு. சரியான அரசியலில் இருந்தால் அவரும் வந்து பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடமாக போய் அவரும் அப்துல் கலாம் பேசிக்கிறாரு. அது வந்து மறைமுகமாக அவர் செஞ்சிருக்கிறாரு. மக்கள் உணர்ந்து வந்தால் நல்லா இருக்கும். அரசியலுக்கு யாரும் வர மாட்டேங்கிறாங்க. டாக்டராக வரணும், அதான் வரணும், இதாக வரணும். அரசியல்வாதியாக வர வைக்கலையே. இப்போ இவர் வந்து கேப்டன் பையனை கொண்டாந்துருக்குறாங்க. ஆனால் ஜெயிச்சிருவார், 100% ஜெயிச்சிருவார். அவரோட செல்வாக்குலேயே ஜெயிச்சிருவார், பயங்கர செல்வாக்குலேயே ஜெயிச்சிருவார். ஆனால் வரக்கூடிய காலத்தில் செஞ்சால் தான் அவரும் வருவார், இல்லாட்டி அவரும் வரமாட்டார். அதான்
அவர் நம்ம சொல்லியிருப்பாரு, மற்றவங்களுக்கு செஞ்சதை.
அவர் சொல்லி கொடுத்தது தான் வரும். ஜெயிச்சாதான், ஒரு நல்லது செஞ்சாதான் வருவ முடியும். யாருமே வார்டு கவுன்சிலரோட அவங்கவுங்க வார்டில் செஞ்சாதான் வர முடியும், செய்யலைன்னா வர முடியாது.
இப்ப இத்தனை வருஷம் ஆகியும் 50 வருஷம் 70 வருஷம் சுதந்திரம் அடைஞ்சு இத்தனை வருஷம் ஆயிங்க, இன்னும் வந்து கட்சியோட வேட்பாளர் எப்படிப்பட்டவரு, அவரு எந்த அளவுக்கு மக்களை நேசிக்கிறாரு, அந்த தொகுதியை நேசிக்கிறாரு, அந்த தொகுதி மக்களுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறாரு, அதை வந்து பரப்புரையா மேற்கொள்ளணும். ஆனா இந்த கட்சியோட சின்னங்களை வந்து பெரிதுபடுத்தி இன்னும் ஒரு 60 வயசு 70 வயசு வாக்காளர்களா அந்த வேட்பாளர் பேரு தெரியாத அந்த கட்சியோட சின்னங்களுக்கு மட்டும்தான் ஓட்டு போட ஆசைப்படுறாங்க. நாங்க இத்தனை வருஷம் இதுலயே இருந்துட்டோம், நாங்க பெரிய இப்போ வந்து இளைஞர்களுக்கு வந்து எல்லாமே புரிதல் இருக்குதுங்க. அவங்களுக்கு யார் வந்தா தமிழ்நாடு நல்லா இருக்கும், மக்கள் நல்லா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இளைஞர்கள் புரிதல் இருக்குதுங்க. ஆனா அந்த 70 வயசு 60 வயசுக்கு மேல இருக்கிற வாக்காளர்கள் வந்துங்க அவங்களோட தலைவர்கள் வாழ்ந்த காலத்துல நல்லா இருந்தது. அவங்க தலைவர்கள் மறைந்த காலம் இப்போ. அதுக்கப்புறம் பின்னாடி இப்ப வர்றவங்க எல்லாம் வேட்பாளரே யாருன்னு தெரியல. ஆனா அந்த கட்சி சின்னத்தை பார்த்து இந்த கட்சி சின்னத்துக்கு மட்டும்தான் நான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப அப்படி நினைக்கிற அந்த வீட்டுல இருக்கிற இளைஞர்கள்லாம் வந்து அந்த முதியவர்களுக்கு உங்க காலத்துல இருந்த அரசியல்வாதிகள்லாம் இப்ப இல்ல, அவங்களுக்கு பின்னாடி நிறைய அரசியல்வாதிகள் கையில இந்த கட்சி சின்னங்கள் மாட்டிட்டு ரொம்ப சிரமப்படுது. அதனால நீங்க அந்த புரிதல் அந்த அந்த வீட்டு இளைஞர்கள் தான் அந்த முதியவர்களுக்கு சொல்லி புரிய வச்சு அவங்கள அந்த வாக்காளரை வந்து ஓட்டு போட வைக்கணுங்க. அப்படி ஓட்டு போடுற பட்சத்துல தமிழ்நாடு வந்து சின்னங்களுக்கு அப்பாற்பட்டு தொகுதி வேட்பாளர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த வேட்பாளரை எப்படிப்பட்டவரு, அவரோட குடும்ப பின்னணி என்ன, அவரோட படிப்பு என்ன, அவர் என்ன என்ன பண்ணிட்டு இருக்காரு, மக்களுக்கு எந்த அளவுக்கு சேவை செய்யறாரு, அத சொல்லி அந்த இளைஞர்கள் அந்த பெரியவர்களுக்கு சொல்லி அவங்கள வாக்குப்பதிவுக்கு எந்த இடத்துல இப்படி இந்த முறைப்படிதான் வாக்குப்பதிவு எந்த இடத்துல ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் எங்களோட இப்ப எங்க பசங்க சின்ன பசங்க தான் பெங்களூர்ல ஒர்க் பண்றாங்க. அந்த பசங்களோட எங்களுக்கு அந்த அளவுக்கு புரிதல் இல்லாத இருந்தது. பசங்க இப்ப எங்களுக்கு சொல்லி கொடுத்து எங்க வயசுக்காரங்களுக்கு அந்த அளவுக்கு புரிதல் இல்லை. ஏன்னா அந்த மாதிரி மக்களை காலங்காலமா அடிமைப்படுத்தி வச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி இளைஞர்கள் வந்து பெரியவங்களுக்கு சொல்லி கொடுத்து, எங்களை விட வயசானவங்களுக்கு, பெரிய மூத்த வாக்காளர்களுக்கு சொல்லி கொடுத்துங்க இந்த புரிதலோட வந்தா மட்டும்தான் எல்லா தொகுதியிலுமே அந்த செய்யற நம்ம நல்லா செஞ்சாதான் அடுத்த முறை நம்ம வந்து அந்த ஏரியால நின்று தொகுதியில நின்று ஜெயிக்க முடியும், மக்களுக்கு சேவை செய்ய முடியும் அப்படிங்கிற எண்ணம் அந்த தொகுதி வாக்காளர்கள் இருந்து அந்த தொகுதியில் நிக்கிற வேட்பாளர் வரைக்கும் அந்த மனப்பான்மையில வந்தால் மட்டும்தான் தமிழ்நாடு வந்து வரக்கூடிய காலங்கள்ல தண்ணி பிரச்சனை, உணவு பிரச்சனை, விலையேற்றம், விவசாயம் இதெல்லாம் நடக்கும். அப்படி இல்லைன்னா இயற்கை பேரழிவை தான் சந்திக்க நேரிடுங்க. ஏன்னா மனிதர்கள் வந்து தன்னோட சுயநலத்துக்கு எல்லாமே செஞ்சிட்டு இருக்கிறப்போ இயற்கை நம்மளை சுத்தி பார்த்துக்கிட்டே இருக்கு. அப்ப அந்த இயற்கையோட சீற்றத்தை நம்மளால தாங்கவே முடியாது. அதனால மனிதர்கள் வந்து எப்பவுமே நாலு பேர்த்துக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்கள தேர்ந்தெடுங்க. குடும்ப அரசியல் மத்த அரசியல் நான் பேச வரல. ஆனா இந்த மாதிரி ஒரு அரசியலை இதை நோக்கி கொண்டு இந்த இலக்கை நோக்கி கொண்டு போனால் மட்டும்தான் தமிழ்நாடு ஒரு முன்னேற்ற பாதை அடையும். அப்துல் கலாம் சொன்ன மாதிரி வல்லரசு ஆகணும் வல்லரசு ஆகணும்னு கனவு கண்டாரு. vijayakanth சாரோட எண்ணங்களும் அப்துல் கலாமோட எண்ணங்களும் ஒரே மாதிரிதான் இருந்திருக்கு. அவர் வந்து ஆராய்ச்சியாளரா போயிட்டாரு, இவர் வந்து நடிகரா இருந்தாருங்க. இவர் நடிகரா வராதுக்கு முன்னாடியே அவரோட சின்ன வயசுலயே அந்த ஊர் மக்களுக்கு நிறைய நல்லது செஞ்சிருக்கிறாரு. எல்லாம் நாங்க இந்த டிவியில ஒளிபரப்புனது, யூடியூப்ல வந்தது எல்லாமே நாங்க பார்த்தோம். ஆனா அவர் இறந்தப்ப எங்களால சென்னையை ரீச் பண்ணவே முடியல. அந்த அளவு ஒரு மக்கள் வெள்ளமே இங்க இருந்திருக்குது. அத்தனை மக்கள் வந்து எதுக்காக வந்திருக்காங்கன்னா, ஒரு நல்ல மனிதரை இழந்துட்டோம், அவர் கடைசியா அவரை நாங்க பார்க்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அந்த நல்ல உள்ளங்களுக்கு நாங்க இந்த இடத்துல நின்று அவங்களுக்கு எல்லாம் நன்றி சொல்றோங்க. அனைத்து மக்களுக்கும் நாங்க நன்றி சொல்றோம். ஏன்னா எங்கனால வர முடியலனால அவங்களோட இடத்துல இருந்து நாங்களும் அந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருந்தோம். அந்த ஒளிபரப்பு செஞ்ச அனைத்து சேனல்களுக்கும் எங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்றோம். ஏன்னா நாங்க ஒரு கடைக்கோடியில இருக்கிறோம். அப்ப அப்படி இருக்கிறப்ப அந்த அந்த இறந்து அடுத்த நாள் அந்த அடக்கம் முடிஞ்சு அதுக்கு அடுத்த நாளும் நாங்க டிவி ஆஃப் பண்ண முடியாது, எங்களால ஆஃப் பண்ணவே முடியல. அந்த முகத்தை எங்களால மறக்கவே முடியலைங்க. இப்ப 105 நாள் கழிச்சு நாங்க இந்த இடத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டதுக்கு காரணம், அந்த சமாதியில வந்து அவர் இடத்துல நின்று நாங்க அவருக்கு ஒரு அஞ்சலி செலுத்திட்டு போகணும் அப்படிங்கறக்காக தான் நாங்க மெயினா இங்க வந்திருக்கோங்க. எங்க குடும்பத்தோட வந்து நாங்க இப்படி பேசிட்டு இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
ஒருவேளை கேப்டன் இருந்திருந்தா அவருக்கு வந்து மக்கள் வாய்ப்பளிச்சிருப்பாங்களா?
கண்டிப்பா வாய்ப்பளிச்சிருப்பாங்க. ஏன்னா இந்த மீடியாக்கள் வந்து அவரை வந்து ஒரு ஒரு உருவகப்படுத்திருச்சு. அவர் கோவக்காரரு, அவர் வந்து எதுலயும் அவசரப்பட்டு முடிவெடுக்கிறவரு அப்படிங்கிற மாதிரி இந்த அனைத்து ஊடகங்களும் வந்து அவர் மேல பழி சொல்லிட்டு இருந்து அத ஒரு பொய்யை திரும்பி திரும்பி சொல்றப்ப அது உண்மையா அப்படிங்கிற யோசிக்கிற அளவுக்கு மக்களை கொண்டு போய் நிறுத்திருச்சு. ஆனா அதே மீடியாக்கள் இப்ப வந்து அவரு நல்லவரு, வல்லவரு, அவரு வந்து தியாக மனப்பான்மை இருக்கிறவரு, 4 பேர்த்துக்கு நல்லது செய்வாரு அப்படின்னு அதே ஊடகங்கள் சொல்லுது. அதான் எங்களால ஏத்துக்கவே முடியல. இப்ப சொல்ற ஊடகங்கள் அப்பெல்லாம் என்ன செஞ்சுட்டு இருந்ததுன்னு தெரியல. ஆனா நாங்க இது வரைக்கும் நினைக்கிறது வந்து கர்ணனுங்கிறது வந்து நம்ம வந்து பார்க்காத ஒரு இதிகாசங்கள்ல புராணங்கள்ல வர்ற இடத்த தான் நாங்க பார்த்திருக்கோம். கர்ணன் இப்படி செஞ்சாரு அப்படி செஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை நாங்க கதையா தான் படிச்சிருக்கோம். ஆனா நாங்க வாழ்ற காலத்திலேயே ஒரு கர்ணன் பார்த்திருக்கிறோம் அப்படின்னா அது vijayakanth சார் தான். அது இந்த சித்திரை திருவிழா அன்னைக்கு நாங்க இந்த இடத்துக்கு நின்று பேசிட்டு இருக்கிறது அந்த கள்ளழகரை நாங்க எப்படி புகழ்ந்து பேசுறோமோ அதே மாதிரி நாங்க இந்த vijayakanth சாரை நாங்க பாக்குறோம். ஒரு மனிதன் வந்து தெய்வமா நின்னு வாழ்ந்துட்டு போயிருக்காரு. அதான் கலியுகத்துல வந்துங்க கெட்டதுதான் எல்லாம் நடக்கும்னு சொன்னாங்க. ஆனா நாங்க வாழ்ற காலத்துல எங்க vijayakanth சார் வந்து ஒரு தெய்வமா இருந்து வாழ்ந்துட்டு மறைஞ்சிட்டு போயிருக்காரு. அதனாலதான் இந்த சென்னை வாழ் மக்கள்கிட்ட இத்தனை பேர் வந்து அவரை 100 நாள் 1000 நாள் ஆகட்டுங்க, ஒரு 20 வருஷம் 50 வருஷம் ஆகட்டு, எப்படி எம்ஜிஆர் சாரை வந்து எங்களால மறக்க முடியாது இருக்குதோ எம்ஜிஆரை, அந்த மாதிரி எங்களால vijayakanth சாரை என்னைக்குமே மறக்க முடியாது. எங்களோட இளம் வாரிசுகளும் சரிங்க, இனிமேல் பிறக்கக்கூடிய குழந்தைகளும் சரி, vijayakanth சார்னா ஒரு மரியாதை, ஒரு கௌரவம், நல்ல மனுஷன் அப்படிங்கிற அந்தஸ்தை அவர் வாங்கிட்டாரு. இந்த இடத்த வந்து இனிமேல் வர்றவங்க யாருனாலையும் நிரப்ப முடியாதுங்க. அதனால நாங்க இந்த இடத்துக்கு வந்து பேசுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவர் இல்லாத ஒரு வருத்தம் வந்து அவரோட மகன் நிரப்புவாரு நாங்க ரொம்ப எதிர்பார்க்கிறோம். எங்க எதிர்பார்ப்புக்கு அவர் சரியான ஆளுன்னு நாங்க நினைச்சிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி உருவாக்குறது பிரேமலதா மேடம் கையில தான் இருக்குங்க. ஏன்னா பிரேமலதா மேடம் வந்து vijayakanth சாரை ரொம்ப வருஷம் அவர் கூடவே இருந்து அவர் உடம்பு முடியாதப்பவும் அவரை நல்லபடியா கவனிச்சு அவங்களே எந்தெந்த நாட்டுக்கு கூட்டிட்டு போய் அவங்கள உடல்நிலையை சரி பண்ணி கொண்டு வந்துடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அது வந்து என்ன சொல்றது, இறைவன் வந்து நம்மள வேற விதமா பாத்துட்டாங்க. அதனால எங்களுக்கெல்லாம் மனசு சங்கடமா இருக்கு. ஆனா அந்த இடத்த வந்து இவங்க நிரப்புவாங்கன்னு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
நீங்க ஆணித்தனமா சொல்லியிருக்கீங்க, virudhunagar வந்து விஜயகாந்த் மகன் தான் விரும்புறாருன்னு சொல்லிட்டு.
என்னங்க
நீங்க ஆணித்தனமா சொல்லியிருக்கீங்க, virudhunagarல கேப்டன் மகன் தான் விரும்புறாருன்னு சொல்லிட்டு.
100% வருவார், அது உறுதி.
அது தெரிஞ்சும் வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா radhika புதுசா களம் இறங்கியிருக்காங்க. அவங்களோட வருகையை நீங்க எப்படி பாக்குறீங்க? குறிப்பா அவர் வந்து
வருகைன்னா இப்போ வந்து ஒரு அரசியல்னா அந்த குடும்பம் சார்ந்த ஒரு இது இருக்குது, ஒரு மரியாதை, ஒரு கௌரவம், பாரம்பரியம் இதெல்லாம் இருக்குது.
பாரம்பரியம்.
யார் வந்தாலும் அரசியலில் ஜெயிக்கலன்னா அது வந்து மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளோ சாதாரண ஆளுகள் இல்லை, நல்லா தேர்ந்தெடுப்பாங்க. எந்த இடத்துல யார் ஜெயிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு தான் ரிசல்ட் வரும். நல்லா ரிசல்ட் தான் வரும்.
அவங்களே முதல் முறையா தேர்ந்தெடுக்கிறாங்க. அவர் வந்து பிரபாகருக்கு வந்து அரசியல் புரிதல் இல்லை, ரொம்ப சின்ன பையன், அப்பாவோட அனுதாபம் தான் அவர் வாழ்ந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு
ஆமாம், அதாங்க இந்த தடவை ஜெயிச்சிருவாரு. அடுத்த தடவை வர்றதுக்கு உண்டான வழி அவர் செஞ்சாதான் வர முடியும்.
நல்லது செஞ்சால் வரலாம். அந்த தொகுதிக்குன்னு இல்லை, எல்லா பக்கம் எல்லா வார்டுலையும் வந்து அரசியல் இல்லாத ஒரு நல்ல எண்ணத்தோட பழகுனாவே அரசியலில் ஜெயிச்சிடலாங்க. அரசியல் ஒரு கொடியே தேவையில்லை. அந்தந்த வார்டில் அவன் அவன் நல்லது செஞ்சாவே அந்த மக்கள்கிட்ட சொல்ல வேண்டியதில்லை, அவங்களே ஜெயிச்சிருவாங்க. அந்தந்த தொகுதியில் அவங்க அவங்க கட்சிக்காரர் வந்து கட்சி இல்லாத கூட செய்யலாம், நல்லது செய்யலாம். நல்லது செய்யறது கட்சி தேவையில்லை, தெரியுதுங்களா? அந்த மக்கள் வந்து நிறைய பேர் நல்லது இல்லாத நிறைய பேர் இருக்கிறாங்க. அது செஞ்சாவே நீங்கள் எலெக்ஷனில் நின்னாவே போதும், ஜெயிச்சிருவீங்க. நீங்கள் கட்சி கொடி கட்டி தான் ஜெயிக்கணும்னு இல்லை, எல்லாத்துக்குமே வந்து நல்லது செய்யணும். இப்போ எல்லா ஒவ்வொரு தொகுதியில் ஒவ்வொரு எம்எல்ஏ சொல்ல விரும்பல, இலவோடுனாலும் போகிறாரு, நல்லது கட்டினாலும் போகிறாரு, எல்லா இடத்துலையும் கலந்துக்கிறாரு. கலந்ததுனால அவர் இன்னும் வந்து ஜெயிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஆனால் அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து பணம் இருக்குதா இல்லையா, அன்பை செலுத்தணும். அன்பை செலுத்தினா ஜெயிக்கலாம்.
சாதாரண குடிமகனா, வாக்களிக்கும் உரிமை கொண்ட குடிமகனா, ஒரு வெற்றி பெறும் வேட்பாளருக்கு நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க?
நாங்க என்ன எதிர்பார்க்கறோங்க, நல்லா தூய்மையான குடிநீர் எங்களுக்கு வேணும். விலைவாசி எங்களுக்கு இலவசமா எதுவுமே வேணாம். ஏன்னா எங்களுக்கு வந்து கடவுள் கொடுத்த கை கால் இருக்கு, உழைக்கிறதுக்கு தகுதி இருக்குது, உழைப்போம். எங்களுக்கு எந்த இலவசமும் எங்களுக்கு வேண்டாங்க. எங்களுக்கு வந்து நல்ல மருத்துவமனை, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போனாலும் அங்க வந்து எங்களுக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கணும், கல்வி நல்லா இருக்கணுங்க, உணவு வந்து நல்ல உணவா எங்களுக்கு கிடைக்கணும், அந்த வாங்கக்கூடிய சக்தி எங்களுக்கு கொடுக்கணும் அவரு. ஏன்னா விலைவாசி ரொம்ப தாறுமாறா ஏறி கிடக்கு. எல்லா உணவு பண்டங்கள் இருந்து சமைக்கிற பொருள் இருந்து சிலிண்டரு எல்லாமே. அதுக்காக அவர் வந்து எங்களுக்கு அதை வாங்கி தரணும், அந்த விலைவாசி குறைவா வாங்கி தரணும், சிலிண்டர் விலை குறைக்கணுங்க. அப்புறம் மெயினா வந்து எங்களுக்கு இந்த டாஸ்மார்க்குங்கிற ஒரு இதை வந்து எங்களுக்கு கம்மி பண்ணிட்டா நம்ம பெண்களோட முன்னேற்றம் தானா உயரும். ஏன்னா இவங்க வந்து 1000 ரூபாய் தரேன், 2000 ரூபாய் தரேன், இப்ப இவங்களை பார்த்து மத்த மாநிலங்களும் இதுதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இவங்க 1000 ரூபாய் விலை ஃப்ரீயா கொடுக்குறாங்க, பெண்களுக்கு இலவசம் கொடுக்க. எங்களுக்கு இலவசம் வேண்டாம், எங்களுக்கு சம்பாதிக்க தெரியும், எங்களுக்கு விலைவாசி மட்டும் குறைச்சு கொடுத்தீங்கன்னா போதுங்க. அதே மாதிரி எங்களுக்கு இலவச பஸ் பேருந்து பயணம் வேண்டாம், எங்களுக்கு எதுவுமே வேண்டாம், எங்களுக்கு உழைக்கிறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம், விலைவாசியை நீங்க குறைங்க. அது குறைச்சிட்டாலே எங்களுக்கு வந்து பல சுமைகள் எங்களுக்கு குறையும். கல்வி, நல்ல கல்வி, ஆரோக்கியமான உணவு, அதாவது நல்ல மருத்துவம் வேணும், குடி தண்ணீர் வேணும். இதுதான் நாங்க கேக்குறோம்.
நீங்க கேட்டது போக அடிப்படை தேவை தான் கேட்டிருக்கீங்க. ஆரம்பத்துக்கு கேட்டீங்க. தண்ணியும் சரி, கல்வியும் சரி, மருத்துவம் சரி, அடிப்படை தான் கேட்டீங்க. தமிழ்நாட்டுல இன்னும் இந்த அடிப்படை சேவைகள் கூட பூர்த்தி செய்யாத நிலைமையில தான் இருக்கோமா?
ஆமாங்க, அதுதான் உண்மை.
அரிசி விலை ஏறி போச்சு.
அதுதான் உண்மைங்க. அடிப்படை தேவை எதுவுமே பூர்த்தி ஆகல. இன்னும் இவங்க ஆட்சி எத்தனை வருஷம் நடந்தாலும் நாங்க வந்து நல்ல ஆட்சியை கொண்டு வந்தோம்னு இவங்க சொல்லிக்கிறாங்க. இவங்க நல்ல ஆட்சியை கொண்டு வரவே இல்லை. மக்களை வந்து அடிமையாக்கி தான் வச்சிருக்கிறாங்க. அது பெண்களை வந்து ரொம்ப ஒரு 1000 ரூபாய் கொடுத்துட்டா அவங்களோட வறுமை போயிருங்களா? 1000 ரூபாய் இப்ப இருக்கிற விலைவாசிக்கு ஒரு சிலிண்டர் கூட மாசம் வாங்க முடியாது. 1000 ரூபாய்க்கு மேலதான் வருது. கேட்டா எங்களுக்கு மேல இடத்துல அங்க பிஜேபி செய்யல அப்படின்னு அவங்கள குறை சொல்றாங்க. அவங்கள கேட்டா நாங்க கொடுத்துட்டோம், இவங்க இது செய்யல அப்படிங்கிறாங்க. இவங்க செய்யல அவங்க செய்யலன்னு அவங்கவுங்க குடும்பங்கள், அவங்கவுங்க அரசியல்வாதிகள் எல்லாத்துக்கிட்டையும் பணம் இருக்கு. ஏழை மக்கள் எங்ககிட்ட தான் பணம் இல்லைங்க. நாங்க வந்து காலேஜ்ல சேர்த்துறதுக்கு, வயசானவங்களை வச்சு பாத்துக்கிறதுக்கு, வீட்டு வாடகை கொடுக்கறதுக்கு எல்லாமே இந்த ரோட்டு வரி ஏத்தி இருக்கிறாங்க, அப்புறம் வீட்டு வரி ஏத்தி இருக்கிறாங்க, குப்பைக்கு தனியா வரி போட்டிருக்கிறாங்க. உட்கார்ந்தா வரி, எந்திரிச்சா வரி, நடந்தா வரினா நாங்க வரி கட்டுறதுக்கே நாங்க சம்பாதிக்கிறது சரியா போயிரு. இவங்க கொடுக்குற பணம் எங்களுக்கு எதுக்காகுதுங்க? இவங்களை எதுக்கு தேர்ந்தெடுக்கிறோம்? இவங்க வீட்டு நாங்க வந்து 1 ரூபாய்க்கு அரிசி போடுறோம், நாங்க இலவசமா இதை கொடுத்தோம்னா இவங்க வீட்டு பெண்கள் வந்து இந்த அரிசியை வாங்கி சாப்பிட்டுருவாங்களா? கியூல போய் நிப்பாங்களா? இல்ல ஓசி பஸ்ல டவுன் பஸ்ல போயிட்டு வந்துருவாங்களா? இவங்க அமைச்சர்களை இவங்களே இலவசம் பண்ணிட்டு இவங்க அமைச்சர்களே வந்து எங்களுக்கு ஓசி பஸ்ல போறீங்க, நீங்க மல்லிகைப்பூ வாங்கி வச்சுக்கிறீங்க, நீங்க காலையில ஒரு ட்ரிப் மல்லிகைப்பூ வாங்குறதுக்கு ஓசி பஸ்ல போறீங்க, சாயந்தரம் ஒருக்கா மல்லிகைப்பூ வாங்குறதுக்கு ஓசி பஸ்ல போறேன்னு இவங்க அமைச்சர்களே பேசுறாங்க. அப்ப நாங்க எதுக்கு தேர்ந்தெடுத்தோம் இவங்களை? இவங்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு எங்களுக்கு நல்ல ஆட்சி அமைச்சு தருவாங்கன்னு பார்த்தா இவங்க எல்லா விலையும் அரிசி பருப்புல இருந்து எண்ணெயில இருந்து மஞ்சத்தூள்ல இருந்து எல்லா விலையும் ஏத்தி இருக்கிறாங்க.